டாக்டர் ஜி என்று மக்களால் அன்போடு அழைக்கப்படும் ஹெட்கேவார் ஸ்மார்க் சமிதியினுடைய அறக்கட்டளை தலைவர் அவர்களுக்கும் அறக்கட்டளை உறுப்பினர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையில் இப்படிப்பட்ட ஒரு விழாவினை babasaheb ambedkar அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ளும் வண்ணம் இங்கே அமைக்கப்பட்டுள்ள இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற திருக்குளத்தார் பேரவையின் ஒருங்கிணைப்பாளர் பேரருளாளன் அவர்களுக்கும், வட தமிழகம் மாநில அமைப்பாளர் RSS பிரசோபகுமார் அவர்களுக்கும், சமுதாய நல்லிணக்க விருதுகள் பெற இருக்கின்ற ஸ்ரீலஸ்ரீ சிவலோக தேசிகர் சுவாமிகள் அவர்களுக்கும், அண்ணல் ambedkar அறக்கட்டளையின் நிறுவனர் திரு முருகானந்தம் அவர்களுக்கும், விமலையா சுவாமிகள் அவர்களுக்கும், திருநாவுக்கரசு அவர்களுக்கும், திரு லோகேஷ், திரு ராஜேந்திர பிரசாத், திரு எல் பூவரசன் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பேரன்பு மிக்க பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் அனைத்து சமூக மக்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே ஏன் babasaheb ambedkar அவர்களுடைய 134வது பிறந்த நாள் விழாவை கொண்டாட வேண்டும் என்று சிலருக்கு ஐயம் இருக்கலாம். பெரும்பாலும் பிற சமூக பிற மத தலைவர்கள் ஒருங்கே இணைந்து, அதாவது கிறிஸ்துவ, இஸ்லாமிய, இந்துக்களிலே இருக்கின்ற தலைவர்கள் ஒன்றாக இணைந்து அதை கொண்டாடினால் சிறப்பாக கூறுவார்கள். ஆனால் இந்துக்களும் பௌத்தர்களும் ஒன்றாக இணைந்து இதை போன்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்தினால் RSS காரர்களுக்கு ஏன் ambedkarுடைய விழா நடத்த வேண்டும் என்று கேள்வியை எழுப்புகிறார்கள். ambedkar அனைவருக்குமான தலைவர். அவருடைய உழைப்பு சென்று அடையாத சமூகமே இல்லை. இன்றைக்கு சொல்லப்போனால் பெண்கள் அலுவலர்களாக இருந்தால் அவர்களுக்கு மெட்டர்னிட்டி லீவ் என்ற ஒரு லீவ் உண்டு. அந்த லீவ் அந்த விடுமுறை அவர்களுக்கு எவ்வாறு வந்தது என்று 6 மாதம் கொடுக்கிறார்கள் என்று நினைக்கின்றேன். அதை பெண்கள் போராடி பெறவில்லை. அது babasaheb ambedkar அவர்கள் தனது சட்டபூர்வமான நடவடிக்கையால் அந்த விடுப்பு துவைக்கிறார்கள். அது எந்த சாதியாக இருந்தாலும் அவர்கள் அனுபவிக்கிறார்கள்.
ட்ரேட் யூனியன் வைத்திருந்தால் அவர்களுக்கு கம்பல்சரி ரெகக்னேஷன் கொடுக்க வேண்டும், அங்கீகாரம் கொடுக்க வேண்டும். எந்த ட்ரேட் யூனியனாக இருந்தாலும் அதுக்கு அங்கீகாரம் கொடுக்கணும், அவங்களை கூட்டு பேச வேணும் அப்படின்னு babasaheb ambedkar தான் சட்டம் இயற்றினார். அவர்களுக்கு பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சமமான ஊதியம் வழங்க வேண்டும் என்ற சட்டத்தையும் அவர் தான் ஏற்று வைத்தார். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். பாபா சாஹேப் என்ன செய்தார் என்றால், அதற்கு என்ன செய்தார் என்பதற்கு ஒரு பட்டியலிட 2-3 நாட்கள் ஆகும். அவரே 37 வால்யூம் செய்திருக்கிறார். அந்த 37 வால்யூம் அந்த தொகுதிகளில் எந்த மக்களையும் இவர்களை கண்டால் அடி, இவர்களை கண்டால் குத்து, இவர்கள் நமக்கு ஏற்புடையவர்கள் அல்ல என்று பேசியதே கிடையாது, எழுதியதே கிடையாது. அவருடைய சித்தாந்தமும் அவருடைய தத்துவமும் ஏற்புடையது அல்ல என்றால் அதற்கு அவர் செய்கின்ற முறை என்ன என்றால் அப்பீல் செய்கிறார். எங்களுக்கு சமத்துவம் தாருங்கள், சமத்துவத்தோடு வாழுங்கள் என்று அழைப்பு விடுக்கிறார். இன்றைக்கு நாம் இங்கே அமர்ந்து பேசுகிறோம் என்றால் அதற்கு காரணமே babasaheb ambedkar தான். ஏனென்றால் அவர்தான் இந்த ஒருங்கிணைந்த இந்தியாவை ஒரு கட்டமைப்பாக கொண்டு வந்தார். இல்லை என்றால் இந்த நாடு சின்னாபின்னமாக ஆகியிருக்கும். அவர்தான் யார் தைரியத்தோடு சொன்னார். மற்றவர்கள் பாகிஸ்தான் கேட்கின்ற பொழுது babasaheb ambedkar சொன்னார், அவர்களெல்லாம் பாகிஸ்தான் கேட்கின்ற பொழுது ஹிந்துஸ்தான் கேட்பதில் என்ன தவறு என்று கேட்டார். வேற எந்த தலைவர்களாக கேட்டிருக்கிறார் என்று சொல்லுங்கள். அப்படி இல்லை. இந்தியா பிரிகின்ற பொழுது babasaheb ambedkar கூறுகிறார், ஹைதராபாத் நிஜாமை நம்பாதீர்கள், அங்கே அவருடன் சேர்ந்து பட்டியலினத்தவர் இந்தியாவுக்கு எதிர்ப்பாக நடந்தால் அது எனக்கு எதிர்ப்பாக இருப்பதாக நான் கருதுகிறேன். இந்தியாவினுடைய எதிரிகள் என்னுடைய எதிரிகள் என்று எந்த தலைவரும் சொல்லாத ஒரு சொல்லை babasaheb ambedkar சொன்னார். காந்தி அவர்கள் பாகிஸ்தான் பிரியக்கூடாது என்று சொன்ன பொழுது பாபா சாஹேப் மட்டும்தான் பாகிஸ்தானை பிரித்து கொடுங்கள் என்றார். அதற்காக வசை மாறி பொழிந்தார்கள். அதற்கு பாபா சாஹேப் காரணம் சொன்னார். நான் ஏன் பிரித்து கொடுங்கள் என்றால், உள்நாட்டில் எதிரிகளை வைத்திருப்பதை விட வெளிநாட்டில் எதிரிகளை வைத்திருப்பது சிறந்தது என்று கூறினார். எவ்வளவு தீர்க்க தரிசனம் பாருங்கள். வாழ்ந்தால் இருவரும் அமைதியோடு வாழுங்கள். நீங்கள் தனியாக வாழ்வது என்றால் தனியாக வாழுங்கள், நீங்கள் தனியாக வாழ்கிறது என்றால் தனியாக வாழுங்கள் என்று சொன்ன பாபா சாஹேப் மட்டும்தான் சொன்னார். அவர் தேசியத்தை விரும்பினார். இந்தியா என்பது அவர் நிர்மாணித்ததோ, நீங்கள் நிர்மாணித்ததோ, நான் நிர்மாணித்ததோ, பலர் உதவியால் நிர்மாணித்ததோ அல்ல. பாபா சாஹேபினுடைய கனவு திட்டம் தான் இந்தியா. இன்றைக்கு இந்தியா இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் பாபா சாஹேப் அவர்களுடைய கனவு.
இன்று இந்தியா உடையாமல் இருக்கிறது என்றாலும் அதுக்கு பாபா சாஹேப் தான் காரணம். அதை இழுத்து பிடித்து ஒருங்கிணைத்து கட்டி வைத்திருக்கிறார். யார் நினைத்தாலும் அதை உடைக்க முடியாது. நான் இந்த தேசியம் பேசுகிறேன், அந்த தேசியம் பேசுகிறேன் அப்படி என்றால் முடியாது, கதை நடக்காது. இந்தியா இந்தியா தான், என்றும் இந்தியா தான். அவருடைய கனவு இது, அதை என்ன சொல்லுவது, ஒரு வல்லரசாக ஆக வேண்டும், அறிவில் சிறந்த நாடாக இருக்க வேண்டும், ஆற்றலில் சிறந்த நாடாக இருக்க வேண்டும் மட்டும் அல்ல, அன்பிலும் உயர்ந்த நெறிகளிலும் சிறந்த நாடாக விளங்க வேண்டும் என்றுதான் பாபா சாஹேப் வேற மதங்களை தேர்ந்தெடுக்காமல் பௌத்தத்தை தேர்ந்தெடுத்தார். நீங்களே நினைத்து பாருங்கள், இந்தியாவை ஒரு பேலன்ஸ் பண்ணி வைத்திருக்கிறார். அவர் மட்டும் ஒரு நொடி தவறாக சிந்தித்து உணர்ச்சி வசப்பட்டு பௌத்த மதத்தை சாராமல் ஒரு இஸ்லாத்தையோ அல்லது கிறிஸ்துவத்தையோ தேர்ந்தெடுத்திருந்தால் இன்றைக்கு இந்தியாவினுடைய நிலைமை என்னவென்று நீங்களே நினைத்து பாருங்கள். இந்தியா ஒரு நாடு இருந்திருக்குமா? நாம் யாருக்கு கடமைப்பட்டிருக்கோம்? அம்பேத்கருக்கு கடமைப்பட்டிருக்கிறோமா இல்லையா என்று நினைத்து பாருங்கள். இந்தி மொழியை பாபா சாஹேப் ஆதரித்தார். ஹிந்தி எனக்கு தூய்மையான ஹிந்தி எனக்கு பிடிக்கும் என்கிறார். தூய்மையான ஹிந்தி எனக்கு எது என்று தெரியாது, எனக்கு ஹிந்தி தெரியாது. ஆனால் தூய்மையான ஹிந்தி பாபா சாஹேப்புக்கு 8 மொழிக்கு மேலே தெரியும். குஜராத்தியில் பேசியிருக்கிறார். குஜராத்துக்கு போகிறப்ப குஜராத்தில் பேசியிருக்கிறாரு. குஜராத் மக்கள் கேட்குறாங்க, எனக்கு ஹிந்தி குஜராத்தில் பேசுங்கன்னு, குஜராத்தில் பேசுகிறாரு. இப்போ தூய ஹிந்தி எனக்கு பிடிக்கும் என்கிறார். ஹிந்திக்கு விரிவடையும் ஆற்றல் இருக்கிறது என்கிறார். அன்றைக்கு 46 விழுக்காடு ஹிந்தி பேசிய மக்கள் இருந்திருக்கிறார்கள். அதனால் தான் ஹிந்தி இந்தியாவினுடைய தொடர்பு மொழியாக ஆக்கப்பட்டிருக்கிறார். இதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. இந்த இந்தியாவை இழுத்து பிடித்து கட்டி வைத்திருக்கிறார் என்று கூறுகிறேன் அல்லவா? இந்தியா ஒரு மதத்தால் இழுத்து பிடித்து கட்டி வைக்க முடியாது. யாரும் ஒரு மதத்தை விரும்ப மாட்டார்கள். யாரும் ஒரு இடத்தில் சேர்ந்து வாழ முடியாது. ஏன்னா இடம் பெரிய நாடு, ஒரே இனமாகவும் இல்லை. ஒரு மிக சிகப்பாக இருக்கிறோம், கொஞ்சம் சிகப்பாக இருக்கிறோம், கருப்பாக இருக்கிறோம், ரொம்ப கருப்பாக இருக்கிறோம். ஆக இது அடங்கிய நாடுதான். இது வண்ணத்தாலோ நிறத்தாலோ இனத்தாலோ சேர்க்க முடியாத நாடாக இருக்கிறது. ஒன்றே ஒன்றுதான் நமக்கு மிச்சம் இருக்கிறது, அதுதான் மொழி.
அந்த மொழியை இந்தியா முழுவதும் ஒரே மொழியாக கொண்டு வந்தால் ஒரு தேசியத்தை உருவாக்க முடியும் என்பதற்காக இந்தியை தொடர்பு மொழியாக ஆக்குகிறார். அதை இன்று அது இந்திய மொழி, அதை நாம் நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சரி, இந்தியை இணைப்பு மொழியாக ஆக்காவிட்டால் அல்லது அந்தந்த மாநில மொழியை ஆட்சி மொழியாக ஆக்கிவிட்டால் என்ன நிகழும்? தனித்தனி நாடாக மொழிவாரி மாநிலங்களாக ஆகுவதற்கு பாபா சாஹேப் ஒன்றும் சொல்லவில்லை. ஆனால் மொழி வழி தேசியமாக உருவாக்குவது இந்தியாவிற்கே சாவுமணி அடிப்பது போல் என்கிறார். அதற்காக தான் அந்தந்த மாநில மொழியை அவர் ஆட்சி மொழியாக ஆக்காமல் சென்றிருக்கிறார், தொடர்பு மொழியாக ஆக்காமல் சென்றிருக்கிறார். அப்படி பார்த்தால் ஒருவர் ஆட்சிக்கு வந்தால் ஒரு 30-40 மொழியை கற்க வேண்டியதாக இருக்கும். நீதிபதி ஒருவர் வந்தார் என்றால் அவருக்கு 30-40 மொழி தெரிந்தால்தான் உயர் நீதிமன்ற நீதிபதியாக இருக்க முடியும். அதனால்தான் பாபா சாஹேப் ஆங்கிலம் அல்லது ஹிந்தி என்று வைத்திருக்கிறார். ஆகவே இந்த இந்திய அந்தந்த மாநிலம் தனியாக சென்றால் என்ன நடக்கும், அதை யோசித்து பார்க்க வேண்டும். மாநிலங்கள் தனியாக போனால் மொத அடி எஸ்சி எஸ்டிக்கு தான் விடும். அங்க ஆட்சியாளர்கள் நசுக்குவார்கள். மிகவும் சிறுபான்மையாக இருக்கின்ற பிராமணர்களுக்கு கூட இது ஒரு பெரிய தாக்குதலாக தான் இருக்கும். ஏன்னா மைனாரிட்டிஸா இருக்காங்க. பெரிய வகுப்பினர், பெரிய சாதிகள் தேசியமாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு சாதியும் தேசியமா இருக்குது. அடுத்த சாதியை வாழக்கூடாது. அந்த சாதியை ஆட்சிக்கு வந்தா என்ன நடக்கும்? மற்ற சாதிகளை வாழ விடாது, அமுக்கும். அதற்காக தான் பாபா சாஹேப் என்ன செய்கிறார், மாநிலங்களை தனியாக பிரிந்து விடாமல் அதற்காக ஒரு கவர்னரையும் போட்டு வச்சிருக்கிறார். கவர்னரை போட்டு வச்சிருக்கிறார் என்ன தேவையில்லாம போட்டு வைக்கல. இந்தியாவை கட்டி காப்பதற்காக, ஒருங்கிணைந்த இந்தியா, அகன்ற இந்தியா, வலுவான இந்தியா இருப்பதற்காக பாபா சாஹேப் கவர்னர் போஸ்டையும் போட்டு வச்சிருக்காரு. அது கிட்டத்தட்ட குறிப்பாக சொல்ல போனால் பட்டியலின மக்களுடைய பாதுகாப்பிற்காக வைத்திருக்கிறார் என்றே சொல்லலாம். ஆகவே பாபா சாஹேப் ambedkar அவர்கள் இந்தியாவிற்கு மட்டும் தந்தை அல்ல, இன்று அவரை உலக நாடுகளே தந்தையாக ஏற்றுக்கொள்கிறது. babasaheb ambedkar அவர்களை ambedkar என்று கூறாமல் குருஜி இருக்கிறாங்க, babasaheb ambedkar இந்தியா ஒன்றா இருக்கிறதுக்காக குருஜி சாவர்கரை போய் பார்க்குறாங்க. இது தெரியாத மக்களுக்கு இந்த தீண்டாமை ஒழிப்பதற்கு ஏதாவது வழி சொல்லுங்கள் என்று கேட்கிறார். அந்த காலத்தில் இப்போ இவர் சொன்ன மாதிரி, நமது சகோதரர் சொன்ன மாதிரி படிப்படியாக தான் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். அன்று அவரால் பதில் கூற இயலவில்லை. சந்திரபோஸும் போறார், அவரோட ஜெகதீஷ் சந்திரபோஸ் போறார், சாவர்கரோட போறாங்க, குருஜியோட. குருஜி அப்ப கேட்குறாங்க, நீங்க காங்கிரஸ் எடுத்துட்டு வழி நடத்துங்கன்னு போஸ் கிட்ட சொல்றாங்க. போஸும் எதுவும் சொல்லாம எழுஞ்சு போயிடுறாங்க. இதெல்லாம் வரலாற்று உண்மைகள். அப்படி இருந்திருந்தால் இதனுடைய இந்தியாவினுடைய தலையெழுத்தே மாறி இருக்கும்.
babasaheb ambedkar ஒவ்வொரு செயலையும் இந்தியாவையும் இந்திய மக்களையும் நேசித்தே எல்லாம் செய்திருக்கிறார். babasaheb ambedkar ஒரு தன் மீது இந்து சமூகம் சுமத்திய இந்த கொடுமைகளுக்காக ஒரு நிமிடம் மாற்றி சிந்தித்திருந்தால் நான் வேற மாதிரியா போயிருக்கோம். அவர் அனைவரையும் நேசித்தார். அதனாலேயே அவருடைய துணைவியார், அவரை பற்றி குறிப்பிட வேண்டும். சமூகம் என்னவோ அவர் உயர் ஜாதியில் பிறந்தார் என்பதற்காக அவர்களை ஒதுக்குறாரா என்று தெரியவில்லை. எங்களுடைய தாயார், எங்களுடைய மாயியான சபிதா அம்பேத்கர் அவர்கள், அவர் ஒரு மருத்துவர், அவர் ஒரு உயர் வகுப்பு பிராமணர். அவர் கலப்பு திருமணம் என்று மற்றவர்கள் கேவலமாக சொல்வார்கள், அவர்கள் பிராமணரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு. காதல் திருமணம் செய்து, காதல் திருமணம்லாம் செய்யல, அவங்க வீட்டில் போய் கேட்குறாங்க, பர்மிஷன் கேட்குறாங்க. அவங்க தந்தையார் பர்மிஷன் கொடுக்குறாரு, தாயார் பர்மிஷன் கொடுக்குறாரு, சகோதரர்கள் அனுமதிக்கிறாங்க. அதன் பிறகுதான் இந்த அம்மா அவங்கள கல்யாணம் பண்றாங்க. அவர்கள் மட்டும் இல்லை என்றால் இன்று வெளிவந்திருக்கின்ற பௌத்தமும் தம்மமும் என்ற நூல் வெளிவந்திருக்கிறது. பௌத்தமும் தம்மமும் எழுதுறப்ப அவருடைய துணை இருந்திருக்கிறது. 3 ஆண்டு 2 ஆண்டு கடுமையாக உழைத்திருக்கிறார். அவருடைய உதவி இல்லை என்றால், சபிதாஜியினுடைய மாயி சபிதாஜியினுடைய உதவி இல்லை என்றால் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் வந்திருக்கிறார். ஆக அனைத்து சமூகங்களும் ஒன்றாக இருந்தால் நாம் உயர்வடையலாம். babasaheb ambedkar விழாவை கொண்டாடுவதற்கு எல்லா மக்களுக்கும் உரிமை இருப்பது போல் இந்துக்களுக்கும், உயர் வகுப்பு இந்துக்களுக்கும், கீழ் வகுப்பு இந்துக்களுக்கும், உலக மக்களுக்கும் உரிமை உண்டு என்று சொல்லி இந்த வாய்ப்பை உருவாக்கி தந்த சிவகுரு அவர்கள் தான் அங்கே வந்தார். அவர்கள் ஒரு என்னை வந்து சந்தித்து, ஐயா இதை மாதிரி நான் எந்த அம்பேத்கரை பற்றி பேச வேண்டும் என்றால் நான் எங்கு வரவும் தயார். இவர்கள் இங்கே இருக்கின்றவர்கள் யாரும் நமக்கு எதிரி அல்ல. நம்மோடு வாழ்பவர்கள், நாம் தினம் தினம் பார்ப்பவர்கள், நம்மோடு வியாபாரத்தில் ஈடுபடுபவர்கள், நமக்கு உதவி செய்தவர்கள், நமக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தவர்கள். அப்ப இவர்களெல்லாம் ஒரே நாளில் நாம் அழித்துவிட்டு நாம் மட்டும் தனியாக வாழ முடியுமா? அதை தான் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் செய்தது. சமத்துவத்திற்காக சகோதரத்துவத்தை அளித்தது. பாபா சாஹேப் சொல்றாரு, கம்யூனிசத்தை கொண்டு வராதுக்கு காரணம் இந்தியா உடைஞ்சு போயிடும், அது ஒரு பெரும் பெரும் தீ, அது கண்ணில் பட்டதையெல்லாம் அழித்துவிடும். எவ்வளவு தீர்க்க தரிசனமாக இந்தியாவை கட்டமைத்திருக்கிறார். அதற்காக நாம் மட்டுமல்ல, இனிவரும் காலங்களில் இனிவரும் சமூக மக்கள் அனைவரும் அவரை பாராட்ட மட்டுமல்ல, அவருக்கு நன்றி கடன் செலுத்த கடமைப்பட்டவர்கள் என்று கூறி தந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.